அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில், மேல்மலையனூர், விழுப்புரம் மாவட்டம். இக்கோவிலின் இறைவன் தாண்டேஸ்வரர், இறைவி அங்காளம்மன். ஆதி காலத்தில் சிவபெருமானை போன்று பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்தன. தோற்றத்தில் சிவபெருமானை போன்று இருந்த அவன் ஒரு சமயம் கைலைக்கு சென்றான். வந்திருப்பது தனது கணவனே என நினைத்த பார்வதி தேவி பிரம்மனை வணங்கி அவனுக்கு பாத பூஜை செய்தாள். அச்சமயம் சிவபெருமான் வந்து சேர்ந்திட பார்வதி தனது தவறை உணர்ந்து பின்பு பிரம்மனுக்கு தண்டனை அளிக்க உறுதி கொண்டு பெருமானை வணங்கி, சுவாமி, இவன் தங்களைப் போன்று உள்ளான். அறியாமல் நான் செய்த பூஜைக்கு இவன் மறுபேதும் தெரிவிக்கவில்லை. அதற்கு தண்டனையாக இவனது ஒரு தலையை கொய்து விட வேண்டும் என்று வேண்டி பணிந்தாள். சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இதனால் அவரை பிரம்மஹத்தி எனும் தோஷம் உண்டாயிற்று. கீழே விழுந்த தலை சிவபெருமானின் கையில் ஒட்டி கொண்டது. தனது கணவனின் நிலை அறிந்து சரஸ்வதி தேவி கோபமுற்று பிரம்மஹத்தி தோஷத்தால் மயானந்தோறும் அலைந்து திரிவீராக என்று பெருமானை சபித்து தனது கணவனின் தலையை கொய்திட காரணமாயிருந்த பார்வதியை நோக்கி, நீ செடி கொடிகளை அணிந்து கோர ரூபமாய் கானகத்தில் அலைந்து திரிக என சபித்தாள். பிரம்மஹத்தியால் பீடிக்கப்பட்ட பெருமானின் கையில் விழும் உணவை பிரம்ம கபாலம் புசிக்க துவங்கியது. இதனால் உண்ண ஏதும் கிடைக்காமல் இறைவன் பசி தாகத்தால் காடு மலையெல்லாம் அலைந்து திரிந்தார். பார்வதி தேவி திருமாலிடம் சென்று முறையிட்டு சாப விமோச்சனத்திற்கான வழியை கேட்டறிந்தாள். பின்னர் சிவபெருமானுடன் சென்று தண்ட காருண்யத்தை அடைந்து அங்குள்ள மயானத்தின் அருகில் ஒரு தீர்த்தம் உண்டாக்குமாறு கூறினாள். பெருமான் தனது சூலாயுதத்தால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கினார். அத்தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்று இன்றும் வழங்கப்படுகிறது. அங்கு தேவி உணவு வகைகளை தருவித்து மயானத்தில் சூறையிட்டாள். அந்த உணவை அருந்த பெருமானின் கையை பற்றி இருந்த பிரம்ம கபாலம் கீழே இறங்கியது. கபாலம் இறங்கியதும் பெருமான் அக்னி தீர்த்தத்தில் நீராடி தோஷம் நீங்க பெற்றார். அப்போது கபாலம் பார்வதி தேவியை பற்றி கொண்டது. தேவி பேருருவங்கொண்டு தனது காலால் கபாலத்தை மிதித்து பின்பு அதனை அடுத்து மாலையாக கழுத்தில் அணிந்து கொண்டாள். அப்போது தேவியின் கோர உருவம் அவளை விட்டு விலகியது. அந்த திருவுருவமே அருள்மிகு அங்காளம்மன் ஆகும். கபால மாலை தரித்து கோபத்துடன் விளங்கிய அங்காளம்மனை சாந்தம் செய்து மதியில்லாத காரூரில் நாளில் உண்ணதருள வேண்டி மக்கள் வருவர், நீ இவ்விடத்தே எழுந்தருளியிருந்து அவர்களுக்கு அருள் செய்து வருக என்று பார்வதி தேவி கூறி அருளினாள். அதன்படி அங்காளம்மனும் பிரம்மஹத்தி தோஷத்தை தாண்டிய பெருமான் தாண்டேஸ்வரர் எனும் திருப்பெயருடனும் அவ்விடத்தில் எழுந்தருளியிருந்து அங்கு வந்து வணங்கும் உயிர்களுக்கு கருணை செய்து வரங்களை அருளுகின்றனர். பிரம்மஹத்தி தோஷம் கொண்ட sivan பூங்காவனத்தாயின் இருப்பிடமான மலையனூருக்கு வந்து இரவில் தங்கியதால் அந்த இரவே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுவதாக கூறுவர்.
இத்திருக்கோயிலுக்கு ஒரு முறை வருகை தந்து தங்கள் எண்ணத்தை அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் வேண்டியது வேண்டியபடி நடக்கிறது. சுயம்பு புற்று அம்மன் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. திருவிழாக்கள் அமாவாசை தோறும் நள்ளிரவு 11 மணிக்கு அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று தொடங்கி 7ஆம் நாள் தேரோட்டத்துடன் கூடிய பிரம்மோற்சவமும் நடைபெறுகிறது.
இந்த தெய்வீக வரலாற்று பயணத்துல எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் பல தெய்வீக கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.